வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் 32. குழந்தை வீறிட்டு அழுது கொண்டிருந்தது. கத்தி கத்தி முகமே சிவந்து போயிருக்க ஹேமாவதி ஒருபுறம் பேத்தியை கையில் வைத்துக்கொண்டு பால் புட்டியில் பால் புகட்ட முயன்று கொண்டிருந்தார். பிஞ்சு கைகளால் அதை தட்டிவிட்ட குழந்தை தாயின் மார்க்காம்புக்காக ஏங்கி ஹேமாவதியின் மார்பை முட்டியது. அவருக்கு கண்ணீரே வந்துவிட்டது. ஐயோ, உங்க ரெண்டு பேருடைய சண்டையில பாதிக்கப்படுறது இந்த குழந்தைதான். அம்மாவை தேடி அழறா. உனக்கு தெரியலையா ஆத்ரேயா? அம்மா தர்ற அணைப்பை வேற யாராலையும் கொடுத்துட முடியாது. வேதனையுடன் குழந்தையை பார்த்து கொண்டு நின்றிருந்த மகனிடம் கடிந்து கொண்டார் ஹேமாவதி. போய் பைரவியை கூட்டிட்டு வாப்பா. இரவு 2 மணியாகியும் விடாமல் அழுது கொண்டிருந்த பேத்தியை காண சகியாமல் அவர் கூறினார். குழந்தை தாய்ப்பாலை தவிர வேற எதுவும் குடிக்காதுன்னு தெரிந்தும் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கிறாள்பா. என்னால் அவளை இங்கே கூட்டிட்டு வர முடியாது. குழந்தையையாவது கொண்டு போய் அம்மா கிட்ட கொடுத்துட்டு வாடா. இது பாவம், கடவுள் நம்மளை மன்னிக்கவே மாட்டாரு. பால் புட்டியை வாயில் வைக்கவே மாட்டேன் என்று கத்தி கத்தி ஓய்ந்த குழந்தையை அவரால் கண்கொண்டு பார்க்க முடியவில்லை. அவ அம்மானா நான் அப்பா. அவ இல்லாமல் என்னால் என் குழந்தையை வளர்க்க முடியும். கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். தாயின் கையிலிருந்து குழந்தையை வாங்கியவன் மெல்ல மார்போடு அணைத்து கொண்டு தட்டி கொடுக்க ஆரம்பித்தான். அங்கும் இங்கும் நடந்தபடி மெல்லிய குரலில் என்ன பேசினானோ குழந்தையின் அழுகை மெல்ல மெல்ல அடங்கியது. என் செல்லக்குட்டி, பால் குடிக்கலாமா? அணைத்து பிடித்தபடியே கட்டிலில் அமர்ந்தவன் அதே வாக்கில் பால் புட்டியை எடுத்து குழந்தையின் வாயில் வைக்க முதலில் முரண்டு பிடித்தாலும் குழந்தையின் காதோரம் அவன் பேசிய மெல்லிய உரையாடலில் என்ன புரிந்ததோ, இல்லை பசியின் மயக்கத்தில் ஏதாவது ஒன்று என்று நினைத்ததோ, எதுவோ ஒன்று குட்டி இதழ்களை திறந்து சப்பி சப்பி குடிக்க ஆரம்பித்தது. அனைவருக்கும் அப்பொழுதுதான் மூச்சே வந்தது. குழந்தை அப்படியே உறங்கிவிட மெல்ல மெத்தையில் கிடத்தி அணைவாக இருபுறமும் தலையணைகளை வைத்தான் ஆத்ரேயன். நீங்க போய் படுங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். தாயையும் தந்தையையும் அனுப்பி வைத்து விட்டு வந்து குழந்தையின் அருகே படுத்தவனுக்கு உறக்கம்தான் வர மறுத்தது. கண்ணை மூடினாலே குழந்தை அழ அழ வீட்டை விட்டு வெளியேறிய மனைவியின் தோற்றமே வந்து நிற்க பட்டென்று கண்களை விழித்து கொண்டான். அங்கு ரதிதேவியின் வீட்டில் கட்டிலில் படுத்திருந்தவளும் உறங்கவில்லை. எப்படி உறங்க முடியும்? பிறந்து 10 நாட்கள் கூட ஆகாத குழந்தையை விட்டுவிட்டு வந்திருக்கிறாள். எப்படி உறங்க முடியும்? குழந்தைக்கு பசிக்கும், பால் கொடுக்கணும் என்னும் போதே மார்பு கனமேறி ஆடையை நனைத்தது. வெளியே கூடத்தில் படுத்திருந்த ரதிதேவியும் பொட்டு உறங்கவில்லை. பேசாமல் எதை பற்றியும் யோசிக்காம குழந்தையிடம் சென்று விடுவோமா? தாய்மனம் பரிதவிக்கும் போதே கணவன் பேசிய வார்த்தைகள் செவியில் வந்து அறைந்துவிட மனதை மாற்றிக்கொண்டாள். என்னுடைய காதலை நீங்க உணரவே இல்லையா மாமு? குழந்தை வேண்டும், ஆனால் நான் வேண்டாம். போறதுனா நீ மட்டும் போன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு நான் வேண்டாமா மாமா? கண்ணீர் மல்க கேள்வி கேட்டுக்கொண்டவளுக்கு பதில் சொல்லத்தான் அவன் இல்லை. அவளால் அதைத்தான் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கருவுற்றதிலிருந்தே குழந்தைக்காக அவன் காட்டிய அக்கறையில் மனம் வெம்பி போய் இருந்தவள் இன்று அவன் பேசிய வார்த்தைகளில் தான் அவனுக்கு தேவையே இல்லை என்பதை ஆணித்தரமாக அறிந்து கொண்ட பிறகு அங்கேயே இருக்க அவளுக்கு மனம் வரவில்லை.
என்னை எனக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பரிதவிப்பு, வலி, சிறு ஈகோ, இப்படி என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். குழந்தையையும் மீறி கணவனின் வார்த்தைகள் ஏற்படுத்திய வலி அதிகம் இருக்க வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள். எப்படியோ அந்த இரவில் இருவருக்கும் மிஞ்சியது என்னவோ அழுகையும் வலியும் வேதனையும் தான். குழந்தையின் இடைவிடாத அழுகை சத்தத்தில் யோகிந்தரின் வீடே ஸ்தம்பித்து போய் நின்றிருந்தது. எப்படியோ புட்டிப்பாலில் இரவை கடத்தியிருந்தான் ஆத்ரேயன். உறங்கி எழுந்த குழந்தை கண் விழித்ததும் தேடியது என்னவோ தாயின் அருகாமையைத்தான். மார்பை முட்டி முட்டி தேடிய குழந்தை தாயின் வாசனையையும் கதகதப்பையும் உணர முடியாமல் வீறிட்டு அழ ஆரம்பித்தது. அப்பொழுது ஆரம்பித்த அழுகைதான் மதியமாகியும் நிற்கவில்லை. யோகிந்தர் மாற்றி, ஹேமாவதி மாற்றி, ஆத்ரேயன் என மாறி மாறி குழந்தையை தூக்கி கொண்டு ஹாலில் நடைபயில அதுவோ அழுகையை நிறுத்துவேனா என்றது. பைரவி, இப்படி நம்ம குழந்தையை அழவிட்டுட்டு போயிட்டியேடி. போறதுன்னா நீ மட்டும் போன்னு நான் தான் சொன்னேன். அதுக்காக குழந்தையை பத்தி கூட யோசிக்காம போயிடுவியா? அவனது நியாயம் அப்படித்தான் இருந்தது. இங்கோ பைரவி அணைத்தி கொண்டு கட்டிலில் சுருண்டிருந்தாள். இரவு உள்ளே சென்று அடைந்தவள்தான் மதியமாகியும் வெளியே வராமல் இருக்கவும் ரதிதேவி எட்டி பார்த்தார். கட்டிலில் சுருண்டிருந்த பைரவிதான் தெரிந்தாள். பைரவி! அவர் சென்று தோளை தொட உடலோ நெருப்பாய் கொதித்தது. அச்சோ, அழுதழுது காய்ச்சலை இழுத்து விட்டுக்கிட்டியா? பச்சை உடம்புக்காரி, ஜுரம் வந்தால் என்னடி பண்றது? கடவுளே! புலம்பியபடியே அவளை எழுப்பி அமர வைத்தார். அத்தை, நெஞ்சு ரொம்ப வலிக்குது. பல்லை கடித்து கொண்டு முனக தொட்டு பார்த்தவருக்கு தெரிந்து போனது பால் கட்டியிருக்கிறது என்று. கடவுளே, பால் கட்டியிருக்குது. நேத்து முழுக்க குழந்தை பால் குடிக்கல, எடுத்து விடலையா நீ? அவரையும் பதற்றம் வந்து தொற்றிக்கொண்டது. அவர் மட்டும் திருமணமாகி பிள்ளை பெற்றிருக்கிறாரா என்ன? அனைத்தும் கேள்வி ஞானம்தான். அனுபவ அறிவு அவருக்குமே இல்லை. இல்லை அத்தை, ரொம்ப வலிக்குது. உயிர் போய்விடும் வலி அவளுக்கு. இரு வர்றேன். அவசரமாக சமையலறைக்கு சென்று சுடுநீர் வைத்து வந்தவர் தான் கேள்விப்பட்டதை வைத்து அவளுக்கு மருத்துவமும் பார்த்து விட்டார். இப்பொழுதுதான் அவளுக்கு சற்று பரவாயில்லையாக இருந்தது. வலி இன்னுமே முழுதாக நிற்கவில்லை. அங்கே உன் குழந்தை பால் குடிச்சுதா என்னன்னு தெரியல, இங்கே உனக்கு இந்த பிரச்சனை. இதெல்லாம் தேவைதானா? உன் புருஷன் மேல கோபம்னா அதை அவரு மேல மட்டும் காட்டு. எதுக்கு இப்படி அந்த பச்சை பிள்ளையை சீரழிக்கிறீங்க? தன் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தவர் அழுகையுடன் வெளியேறிவிட்டார். நேரமாக ஆக அவளுக்கு குழந்தையின் நினைவுதான். என்ன செய்திருக்குமோ? பால் கொடுத்தார்களா? தாய்ப்பால் தான் 6 மாசம் கொடுக்கணும்னு டாக்டர் சொன்னாங்களே. ஏதேதோ எண்ணிக்கொண்டிருந்தவளால் மதியத்திற்கு மேல் தாக்கு பிடிக்கவே முடியவில்லை. குழந்தையை பற்றி எண்ணும் ஒவ்வொரு கணமும் மார்பில் கனம் ஏறிக்கொண்டே சென்றது. குழந்தை பாலுக்காக அழுதழுது ஹேமாவதியின் தோளில் ஓய்ந்து போய் சரிவதைப் போல கனவு வர அப்பொழுதுதான் கண்ணயர்ந்தவள் விழுக்கென்று முழித்து கொண்டாள். இல்லை, என் குழந்தை, என்ன நடந்தாலும் சரி, என் குழந்தை எனக்கு வேணும். இப்பவே போய் அவர் காலில் விழுந்தாவது அவளை இங்கே கூட்டிட்டு வந்துடுறேன். உறுதியாக முடிவெடுத்தவள் அதற்கு பிறகு தாமதிக்கவில்லை.
அத்தை, எனக்கு என் குழந்தை வேணும், அவளுக்கு பசிக்கும். அழுதபடியே வாசலில் இறங்கி ஓடியவளை இழுத்து பிடித்து அந்த வழியாக வந்த ஆட்டோவில் ஏற்றுவதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது ரதிதேவிக்கு. யோகிந்தரின் வீட்டில் இறங்கியவள் எதை பற்றியும் யோசிக்கவில்லை. குழந்தை மட்டுமே அவள் நினைவில் இருக்க வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பாய் பெரிய கேட்டை தாண்டி உள்ளே ஓடினாள். புட்டிப்பாலை வாயிலேயே வைக்க மாட்டேன் என்று கண்களை மூடிக்கொண்டு வீறிட்டு கொண்டிருந்தாள் அவர்களது இளவரசி. பால் புட்டி ஒரு ஓரமாய் கிடக்க கையில் வைத்து நடந்து கொண்டிருந்தான் ஆத்ரேயன். ஹேமாவதியும் யோகிந்தரும் கவலையப்பிய முகத்துடன் அவன் பின்னாலேயே நடந்து கொண்டிருந்தனர். பட்டு, என் குழந்தை! வீறிட்டு அழும் குழந்தையை கண்ட பைரவியின் இதயம் சுக்குநூறாய் உடைந்தது. தாய் என்று அவள் குத்துக்கல்லாட்டம் நிற்கும்போது பசிக்காக குழந்தை அழுதால் எந்த தாயால் தான் தாங்கிக் கொள்ள முடியும்? என்ன நடந்திருந்தாலும் சரி, குழந்தையை தவிக்க விட்டுவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியிருக்க கூடாது. அவள் செய்த தவறு அவள் மண்டையில் உரைத்தது. வாசலை தாண்டி வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தவளை அங்கேயே நில்லு கர்ஜித்து கொண்டு வந்த ஆத்ரேயனின் வார்த்தைகள் தடுத்து நிறுத்தின. ரேயன், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எனக்கு என் குழந்தை வேணும். அவ பசியில அழறா, ப்ளீஸ், நான் அவளுக்கு பால் கொடுக்கணும். கதறியவளின் கெஞ்சலை அவன் ஒரு பொருட்டாகவே எடுக்கவில்லை. நேத்து வீட்டை விட்டு வெளியேறும்போது இந்த அக்கறை எங்கேமா போயிருந்தது? அதுதான் இப்படிப்பட்டவன் கூட வாழ முடியாதுன்னு என்னையும் என் குழந்தையும் உதறி எறிஞ்சிட்டு போயிட்டியே, இப்ப மட்டும் எதுக்குடி வந்த? தப்புதான், குழந்தையை தவிக்க விட்டுட்டு நான் போயிருக்க கூடாதுதான். நீங்களும் அந்த வார்த்தைகளை சொல்லியிருக்க கூடாது தானே? போறதுனா நீ மட்டும் போ, என் குழந்தை எனக்கு வேணும்னு சொன்னீங்களே, அப்ப நான் உங்களுக்கு வேண்டாமா? அவனிடம் பேசிக் கொண்டிருந்தாலும் பார்வை பதைபதைப்புடன் குழந்தையிடமேதான் பதிந்திருந்தது. உன் தவறை நியாயப்படுத்த பார்க்கிறியா? ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் தான். ஏன்னா நீ எனக்கு கொடுத்த வலி அப்படிப்பட்டது. அந்த கோபத்துல பேசிட்டேன் தான். அதுக்காக பிறந்து முழுசா 10 நாள் கூட ஆகாத பிள்ளையை விட்டுட்டு போயிடுவியா? அவன் மன்னிப்பதாக இல்லை. சரி, தப்புதான். உங்க காலில் விழுந்து வேணும்னாலும் மன்னிப்பு கேட்கிறேன். ப்ளீஸ், குழந்தை அழறா, என்னை உள்ளே விடுங்க. வாசலில் நின்றவள் கைகூப்பி அவனிடம் மன்றாடினாள். டே ஆத்ரேயா, நீங்க சண்டை போடுற நேரமாடா இது? ஏன் இப்படி மிருகம் மாதிரி நடந்துக்கிற? பொறுக்க முடியாமல் அவனது அன்னை திட்டியே விட்டார். ஆமாம், நான் மிருகம்தான், அப்படியே இருந்துட்டு போறேன். கத்தியவன் பயந்து போய் இன்னும் அழுத குழந்தையின் குரலில் தன் சிகையை அழுந்த கோதி தன்னை கட்டுப்படுத்தினான். இங்கே பாருங்கம்மா, இந்த குழந்தைக்கு அம்மாவா மட்டும் இந்த வீட்டுக்குள்ள அடியெடுத்து வைக்க சொல்லுங்க. உன் கூட வாழ முடியாதுன்னு எப்போ இந்த வீட்டை விட்டு போனாலோ அந்த நொடியே எனக்கும் அவளுக்குமான உறவு முடிஞ்சுது. இனி பழைய ஆத்ரேயன் எப்பொழுதுமே திரும்பி வரமாட்டான். இதையெல்லாம் மனசுல வச்சுட்டு அவளை உள்ளே வர சொல்லுங்க. இல்லை, எனக்கு பழைய ரேயன் வேணும், என் காதல் உண்மையானது, அது இதுன்னு உளர்ற மாதிரி இருந்தால் அப்படியே திரும்பி போக சொல்லுங்க. 1000 இரும்பு குண்டுகளின் கனத்துடன் அவனது வார்த்தைகள் வந்து அவள் இதயத்தில் விழுந்தன. மனம் கலங்கி சுருங்கியது ஒரு நொடி. மறுநொடியே குழந்தையின் அழுகுரல் காதில் மோத அவள் எதை பற்றியும் சிந்திக்கவில்லை. வாசலை தாண்டி உள்ளே நுழைந்தாள். அவள் மனதில் இருந்தது எல்லாம் வெறுமை, வெறுமை மட்டுமே. இனி குழந்தைதான் எல்லாம். மனதில் எடுத்த தீர்க்கமான முடிவுடன் தான் உள்ளே நுழைந்தாள். என் செல்லம் பட்டு, அம்மாவை மன்னிச்சிடுடா. குழந்தையை அள்ளி எடுத்து மாறி மாறி முத்தமாய் பொழிய அவள் வேகத்தை தாங்க முடியாமல் அது இன்னும் அழுதது.
பைரவி, முதல்ல ஃபீட் பண்ணுமா, குழந்தை பயந்துட போகுது. ஹேமாவதி தோள் தொட அவசரமாய் அங்கிருந்த சோபாவிலேயே அமர்ந்தவள் புடவையை விலக்கி பசியாற்ற ஆரம்பித்தாள். யோகிந்தர் சங்கடத்துடன் அறைக்குள் நுழைந்துவிட ஆத்ரேயனோ அம்மாவையும் பிள்ளையுமே வெறித்து கொண்டு நின்றிருந்தான். கடும் பாறையாய் இறுகியிருந்த அவன் முகத்திலிருந்து அவன் என்ன நினைக்கிறான் என்பதை யாராலும் உணர முடியவில்லை. பைரவிக்கு யாரும் கண்ணுக்கு தெரியவில்லை. முதலில் குழந்தையின் பசியாற்ற வேண்டும், அது மட்டுமே மூளையில் பதிந்திருக்க யார் இருப்பதை பற்றியும் கவலைப்படாமல் குழந்தையுடன் லயித்திருந்தாள். என்னை ஏன் இவ்வளவு நேரம் விட்டுவிட்டு போனாய் என்று செல்லமாய் சண்டை பிடிப்பதைப் போல் மார்பை முட்டி முட்டி பசியாறிக் கொண்டிருந்தது அந்த குட்டி பூச்செண்டு. அம்மாவை மன்னிச்சிடுடா. விழியிமைக்காமல் குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தவளின் விழிகளிலிருந்து இரு சொட்டு கண்ணீர் வழிந்து குழந்தையின் மேல் விழுந்தது. தாயின் வாசனையை கண்டு கொண்ட பிள்ளை வயிறு நிரம்பிய திருப்தியில் உறக்கத்திற்கு சென்றுவிட தள்ளி நின்று குழந்தையை பார்த்துவிட்டு விடுவிடுவென்று மாடியேறிவிட்டான் ஆத்ரேயன். எப்படியோ பைரவி திரும்ப வீட்டிற்கு வந்துவிட்ட திருப்தியுடன் ஹேமாவதியிடம் கண்ணசைவில் விடைபெற்ற ரதிதேவி அங்கிருந்து கிளம்பி விட்டார். தொடரும்.